ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு மீட்டர் அளவுக்கு வந்து கிளாத் எடுத்திருக்கேன். ஒரு மீட்டருக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்து கூட இருக்க மாதிரி வந்து கிளாத் எடுத்திருக்கேன். எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் சைடு, என்னோட சைடு வந்து ஃபோல்டிங்கும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை வந்து மடிச்சு போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஃபோல்டு இருக்க மாதிரி நான் மடிச்சு போட்டிருக்கேன். இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீழே அந்த கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. கிளாத் வந்து எப்போதுமே வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டான மார்க்கிங் வந்து கிடைக்கும். பாருங்க எந்த அளவுக்கு வந்து கிராஸாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மார்க் பண்ணீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக தப்பாக தான் வரும். ஸோ அதை மார்க் பண்ணி லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட் வந்து ஃபோல்டிங்காக ஒரு ஒன்றரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது லைனிங் ப்ளவுஸ் தான். இந்த மார்க் பண்ணிட்டு இதில் லைன் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பிளவுஸோட பின் உயரம் வந்து பதினாலு இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த அரை இன்ச்சை வந்து ரெண்டு மூணு இடத்துல மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ரெண்டரை இன்ச்சு வேணும். அதனால நான் ரெண்டரை இன்ச்சில் ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் பண்ணிட்டு உள்ள தள்ளி ஒரு கால் இன்ச்சு உள்ள தள்ளி ரெண்டே காலில் ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து வந்து தைக்க போறோம். அதனால ஒரு கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரு ரெண்டரை இன்ச்சு பிளஸ் வந்து முக்கால் இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த முக்கால் இன்ச்சில் வந்து அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் கால் இன்ச்சு வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணவும் போயிடும். அதுக்கு சேர்த்தே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போதும் ரெடி அளவுல இருந்து தையலுக்கான அளவை வந்து மறக்காம வந்து நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே மார்க் பண்ண அதே அளவு மார்க்கிங்கை இந்த இடத்துலையும் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோலோட ஹைட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக பேக் நெக் உயரம் வந்து எட்டரை இன்ச்சு வேணும். நான் எட்டே ஹாலில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் அடிச்சு திருப்புறா இருந்தால் கரெக்டான அளவை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் கொடுக்குறா இருந்தால் ஒரு கால் இன்ச்சு மட்டும் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோலோட ஹைட்டு வந்து ரெடி அளவுலேருந்து நான் அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே அஞ்சு இன்ச்சு வர்ற மாதிரி கொஞ்சம் தள்ளி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்காக தான் நான் அப்படி மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த பிளவுஸோட செஸ்ட் வித் வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வந்து நாலால வகுத்துட்டீங்கன்னா எட்டே கால் இன்ச்சு. இந்த எட்டே கால் கூட ஒரு இன்ச்சு மட்டும் நீங்க சேர்த்துக்கோங்க, ஒன்பதே கால் இன்ச்சு. ஸோ செஸ்ட் வித் வந்து ஒன்பதே கால் இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நான் மார்க் பண்ணிட்டு அதே அளவு மார்க்கிங்கை வந்து நான் கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மார்க்கிங் நேர் வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். armhole ரவுண்டு வந்து நான் சீடியை வச்சுட்டு லைட்டாக மட்டும் நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். கரெக்டான armhole ரவுண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து டார்க்காக வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஒரு சைடோட armhole ரவுண்டு வந்து ஏழரை இன்ச்சு ஏழரை இன்ச்சு இப்போ கரெக்டாக வர்றதுனால நான் திரும்பவும் சீடியை வச்சுட்டு நல்லா டார்க்காக போட்டு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் லைட்டான ரவுண்டு மட்டும் போட்டிருந்தேன். ஏன்னா வந்து தப்பானா நமக்கு வந்து கரெக்டான armhole ரவுண்டு வரலைன்னா நம்ம அழிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் லைட்டாக மட்டும் போட்டுட்டு இப்போ கரெக்டான armhole ரவுண்டு வந்தோன்னே நான் வந்து டார்க்காக போட்டு எடுத்திருக்கேன். இந்த armhole ரவுண்டு சிடி இல்லைன்னா ஃப்ரெஞ்சுக்கோ வச்சுட்டு கூட நீங்கள் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நான் திரும்பவும் ஒரு வாட்டி armhole ரவுண்டு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். கரெக்டாக ஏழரை இன்ச்சு இருக்கு. இப்போ இவ்வளோதான் பேக்கோட மார்க்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட டோட்டல் armhole ரவுண்டு வந்து பதினஞ்சு இன்ச்சு, ஒரு சைடு வந்து ஏழரை இன்ச்சு வரணும். இந்த மாதிரி ஆம்கோலோட ரவுண்டும் செஸ்ட் வித்தும் மேட்ச் ஆனாதான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாம இருக்கும். பிளவுஸ்ல சுருக்கம் இல்லாம இருக்கணும், அதாவது ஆம்கோல் கிட்ட வந்து லூஸ் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ்லையும் அந்த ரா எட்ஜஸ் வந்து ஈவனா இல்லை அப்படின்னா வந்து நீங்க மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு டைம் மட்டும் மடிச்சிருந்துச்சு, அதை வந்து இன்னொரு ஃபோல்டிங் வர்ற மாதிரி நான் மடிச்சு எடுத்திருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா என்னோட சைடு வந்து ரெண்டு ஃபோல்டிங்கும் எனக்கு ஆப்போசிட்ல வந்து நாலு ஓப்பன் சைடும் இருக்கு. அந்த மாதிரி வந்து நான் கிளாத்தை வந்து மடிச்சு போட்டிருக்கேன். இது லைனிங் ஸ்லீவ்ங்கிறதுனால ஸ்லீவோட ஃபோல்டிங்காக நான் ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டா அந்த இடத்துல வந்து நீங்க லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப அரை இன்ச் வந்து மார்க் பண்ணதுல வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்ப ஸ்லீவோட உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு பிளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் ஆறு இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே ஆறு இன்ச்சு நான் கீழே மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அண்டர் ஆர்ம் வந்து மார்க் பண்றதுக்காக மூணு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மூணு இன்ச்சில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட armhole ரவுண்டு வந்து மார்க் பண்ண இடம் பத்தலை அப்படின்னா நீங்கள் கிளாத்தை வந்து மேலே உள்ள கிளாத்தை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்த மாதிரி வந்து போட்டுக்கலாம்.
ஒரு பக்கம் ஸ்லீவுக்கு மட்டும் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி நம்ம கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஃபோல்டிங்ல இருந்து அந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல கரெக்டான ஆம்கோல் ரவுண்டு ஏழரை இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே தையலுக்கும் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து ஸ்லீவோட ரவுண்டு வந்து அஞ்சரை இன்ச்சு பிளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் போட்டிருக்க ரவுண்டு வந்து பேக் ஆம்கோல். இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் நமக்கு கரெக்டான ஆம்கோல் ரவுண்டு வரதான்னு நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஆம்கோல் ரவுண்டுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிட்டு நான் ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் ரவுண்டு வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். மேலே மட்டும் லைட்டா பஃப் வர்ற மாதிரி வந்து ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கிளாத் இருக்கா என்னன்னு நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். கிளாத்து பத்தாது, அதனால நார்மல் ஸ்லீவே வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ண இடம் பத்தாது. ஸோ கஸ்டமர் வந்து இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இவ்வளோதான் ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் ரவுண்ட் வந்து நான் கட் பண்ணலை. ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கஸ்டமர் கிட்ட வந்து கேட்டுக்கோங்க, ஃப்ரண்ட் வந்து நேர் பீஸா இல்லை கிராஸ் பீஸான்னு கேட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கிளாத் வந்து எந்த சைடு வந்து ஸ்ட்ரெச் ஆகுதோ நீங்கள் அந்த சைடு வந்து கிராஸ் கட்டிங்னா போட்டு எடுத்துக்கோங்க. இது கிராஸ் கட்டிங் பிளவுஸ், அதனால நான் கிளாத்தை வந்து பேக்கை வந்து அப்படியே கிராஸாக போட்டிருக்கேன் மிச்சம் இருக்க கிளாத்தில். இப்போ பேக்கில் வந்து என்ன அளவு மார்க் பண்ணணுமோ அதே அளவு மார்க்கிங் வந்து இதுலேயே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம். ஆம்கோல் ரவுண்டு நெக்கு எல்லாமே இதில் இருக்க மாதிரியே வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பக்கம் சைட்லையும் இதில் இருக்க அளவே வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேக் பார்ட்டை வந்து எடுத்துடலாம். இப்போ ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு விட்டுருந்ததையும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்படியே வந்து ஆம்கோலோட உயரமும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் உள்ளது பேக் ஆம்கோல், அதுக்கு அரை இன்ச்சு உள்ளதுலேயே ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு டெப்த் கொடுத்து எடுத்துக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறு இன்ச்சு வேணும். நான் அஞ்சே முக்காலில் வந்து ஒரு மார்க் பண்ணிட்டு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் கொடுக்கறதுனா நீங்கள் வந்து மறக்காம வந்து கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொக்கி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சு, அதாவது பதிமூணு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இது அளவு பிளவுஸ்ல இருந்து எடுத்த அளவு தான். இப்போ அதே பதிமூன்றரை இன்ச்சை கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிட்டு நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம நெக்கோட ரவுண்டு வந்து ரெண்டரை இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு டாட்டோட வித்து வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவு வந்து நான் கொஞ்சம் கிராஸாக மார்க் பண்ணிட்டேன். அதனால வந்து நான் தண்ணி வச்சு கொஞ்சம் எரேஸ் பண்ணிட்டேன். நம்ம யூஸ் பண்ணுற மார்க்கர் வந்து கொஞ்சமாவது ஷார்ப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கங்க. அது கொஞ்சம் தேஞ்சு போச்சு அப்படின்னா வந்து அந்த மார்க்கிங் எல்லாம் பட்டையாக விழுகும். பட்டையாக விழுகும் போது வந்து நமக்கு அளவுகள் வந்து மாறிடும். இப்போ சென்டர் டாட்டோட ஹைட் வந்து நான் மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ கொக்கி சைடு வந்து கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சு விட்டுட்டு கொக்கியோட ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மார்க்கிங்கை வந்து நம்ம வந்து அந்த டாட்ல வந்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு அதோட ஹைட்டு வந்து நாலே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணது எல்லாமே வந்து மெயின் டாட்ல வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷோல்டர் கிட்ட கொஞ்சமா லூஸ் விழுகுது அப்படிங்கிறதுக்காக வந்து நான் லைட்டா வந்து கிராஸ் பண்ணி ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து கிராஸ் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்க இந்த மாதிரி வந்து கால் இன்ச்ல வந்து கிராஸ் பண்ணி லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுக்கும்போது வந்து ஷோல்டர் கிட்ட வர்ற லூஸ் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இவ்வளவுதான் ஃப்ரண்ட் மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலி ஃப்ரண்ட் ஹைட் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து பதிமூன்றரை இன்ச் வந்து கரெக்டா இருக்கும். கொஞ்சம் ஹைட்டா இருக்கவங்களுக்கு மட்டும் ஒரு பதினாலு இன்ச் வந்து கரெக்டா இருக்கும். நார்மல் சைஸ் உள்ளவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பதிமூன்றரை இன்ச்சே வந்து சரியா தான் இருக்கும். இப்போ பட்டிக்காக வந்து ஒரு அரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் வந்து நான் மார்க் பண்ணி விட்டுக்கிறேன் அரை இன்ச்சு. இப்போ இந்த மாதிரி தான் மடிச்சு நம்ம வந்து தையல் போடுவோம் அந்த டாட்டு.
நெக்ஸ்ட்டு பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து ஈவனாக வச்சுட்டு பட்டியோட லென்த் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. டாட்டு பிடிக்கிறதுக்கான அளவை விட்டுட்டு பட்டியோட ஹைட்டு வந்து ஒன்பதரை இன்ச் வந்துச்சு, ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து பத்து இன்ச்சுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து பட்டி வந்து மார்க் பண்ணுறதுக்கு ஹைட்டும் வித்தும் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அந்த சைடு வந்து கிராஸ் விழுகுது, அதனால நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்றேன். கிளாத் கம்மியாக தான் இருக்குது, அதனால பட்டியோட ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச் மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அரை இன்ச் மார்க் பண்ணதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பத்து இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன் பட்டியோட லென்த்து. இந்த லாஸ்ட் பட்டியோட ஹைட்டு வந்து மூணே முக்கால் இன்ச்சு, அதை மார்க் பண்ண இடம் பத்தலை, அதனால வந்து நான் இன்னும் கொஞ்சம் பட்டியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கிறேன். அதாவது முன்னாடி வந்து ஒரு இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை நான் கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ ஃபர்ஸ்ட் பட்டியோட ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பட்டியோட ஹைட்டு வந்து மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். மூணாவது பட்டியோட ஹைட்டு வந்து மூணே முக்கால் இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மார்க் பண்ண எல்லாமே நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இவ்வளோதான் பட்டியோட மார்க்கிங்ஸ் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி இன்னும் ரெண்டு பீஸ் வந்து வேணும், இதுலேயே இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வேற கலர் கூட கொடுத்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா கிளாத் இல்லை, மிச்சம் இருக்கிறது வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸுக்கும் ஹூக் பீஸுக்கும் தான் இருக்கு. ஸோ பட்டிக்கு வந்து நம்ம வேற கலர்ல வந்து கிளாத் எடுத்துக்கலாம். இவ்வளோதான் லைனிங் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து மெயின் கிளாத்ல வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க லைனிங்கை வந்து வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டிசைன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னா வந்து அந்த லைனிங்க்கு தகுந்த மாதிரி இடம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க வந்து கிளாத்தை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போதுமே கீழே வந்து பேக் பார்ட்டும் அதுக்கு ஆப்போசிட்ல வந்து ஸ்லீவும் வந்துடும். இடையில இருக்க கிளாத்ல வந்து ஃப்ரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு பட்டியும் அதிலே வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி வந்து கிளாத்தை வச்சுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். லைனிங்கை விட எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் மட்டும் இருக்க மாதிரி நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிகினர்ஸா இருக்கீங்க, கிளாத்தும் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்க ஒரு இன்ச்சு கூட விட்டுக்கோங்க.
எனக்கு இதில் வந்து ஸ்லீவுக்கு வந்து இடம் பத்தலை. ஸ்லீவு வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் கொடுக்குறதுக்காக கிளாத்தை வந்து ஒதுக்கி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து கிளாத்தை வந்து மிச்சம் பண்ண முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து கிளாத்தை மிச்சம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்லீவ்ல வந்து லைனிங்லையும் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் கொடுக்கணும், மெயின் கிளாத்லையும் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.